நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கு. அதுல சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறாரு. அடுத்த இரண்டரை வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீன ராசியில தான் இருக்க போறாருன்னு ஜோதிடர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சியே கிடையாது, பலரும் மக்களை ஏமாத்துறாங்கன்னு பிரபல ஜோதிடர் ஒருவர் சொல்லி இருக்கிறது மக்கள் கிட்ட வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ உண்மையாவே இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி நடக்குமா நடக்காதான்ற கேள்விக்கு இந்த பதிவுல உண்மையான விளக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஜோதிடம் அப்படின்றது இரண்டு பஞ்சாங்கத்தின்படி பார்க்கப்படுது. ஒன்று திருக்கணித பஞ்சாங்கம், மற்றொன்று வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆக இருக்கு. ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அடுத்த ஆண்டுதான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. இதுதான் உண்மை அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கம் அவ்வளவு மோசமானதான்னு கேட்டா கிடையாது. வாக்கிய பஞ்சாங்கம் தான் முதல்ல இருந்தது. ஆனா அது சரியாக எழுதப்படலை. சில விஷயங்கள் அதுல இருந்து வித்தியாசமாக பார்க்கப்பட்டன. இதை திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த மாற்றி அமைக்கப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கத்தை பல ஜோதிடர்கள் ஏத்துக்கிட்டாங்க. மகா காஞ்சி பெரியவர் கூட இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த இரண்டு பஞ்சாங்கத்தையும் ஜோதிடர்கள் பலர் பயன்படுத்திட்டு வராங்க. வாக்கிய பஞ்சாங்கம் படி எழுதப்பட்ட ஜாதகத்திலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி எழுதப்பட்ட ஜாதகத்திலும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு. அதனால தான் நிறைய பேருக்கு நம்ம என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்றதுல இன்னமும் குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனா தற்பொழுது வரக்கூடிய அனைத்து ஜாதகங்களும் திருக்கணிதத்தின் படிதான் கணிக்கப்பட்டு வருது. வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குதுன்னு பல ஜோதிடர்களும் கூறி வருகின்றனர். சிலர் இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சியே இல்லை, அடுத்த ஆண்டுதான் நடைபெறுகிறது என்று கூறுகின்றனர். பிரபல ஜோதிடர் ஒருவர் இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி என்று பல ஜோதிடர்கள் மக்களை ஏமாத்துறாங்க, உண்மையிலே அடுத்த ஆண்டுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏமாத்து வேலையா அப்படின்னு கேட்டா இதுல எந்த ஒரு ஏமாத்து வேலையும் இல்லை. இந்த பிரபல ஜோதிடர் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதனால சனிப்பெயர்ச்சி அடுத்த ஆண்டு நடைபெறுவதாக சொல்லியிருக்காரு. ஆனா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டுதான் சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கு. திருநள்ளாற்றுல அடுத்த ஆண்டுதான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனிப்பெயர்ச்சி கடைபிடிக்கப்படுகிறது என்று கூறப்படுது. எல்லா கோவில்கள்லையும் சனிப்பெயர்ச்சிக்கென்று சிறப்பு பூஜை, சிறப்பு பரிகாரங்கள் நடத்தப்பட்டு வருது.
அந்த கோவில்ல சனிப்பெயர்ச்சி கடைபிடிக்கப்படாததுனால அதுதான் உண்மையான சனிப்பெயர்ச்சி என்பது முற்றிலும் தவறானது. வாக்கிய பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கப்படுபவர்களுக்கு அடுத்த ஆண்டும், திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களுக்கு இந்த ஆண்டும் சனிப்பெயர்ச்சி நடைபெறவுள்ளது. இரண்டு பஞ்சாங்கமுமே நூறு சதவிகிதம் சரியானதா அப்படின்னு கேட்டா கிடையாது. உதாரணத்துக்கு சென்னையில இரண்டு குழந்தைங்க ஒரே நாளில ஒரே நேரத்துல பிறக்குறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு குழந்தை தாம்பரத்திலும் இன்னொரு குழந்தை அம்பத்தூரிலும் பிறக்குதுன்னு வச்சுப்போம். அப்படின்னா நீங்க கம்ப்யூட்டர்ல ஜாதகம் எடுக்கும்போது சென்னைன்னு சொன்னா ஒரே மாதிரியாகத்தான் வரும். ஆனா தாம்பரம்னு சொன்னா லாட்டிடியூட் லாங்கிடியூட் கொஞ்சம் வித்தியாசம் வரும். தொலைவை கணக்கிடும் போது ஜாதக கட்டத்துல கிரகங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றிலும் காணப்படும். அதனாலதான் திருக்கணிதம் நூறு சதவிகிதம் சரியானது என்றும் கூற முடியாது. அதே நேரத்துல வாக்கிய பஞ்சாங்கம் தான் நூறு சதவிகிதம் சரியானது எனவும் கூற முடியாது. இதுதான் சரின்னு ஜோதிடத்தை பொறுத்தவரை எதுவுமே கிடையாது. அப்படி நிரூபிக்கவும் முடியாது. ஸோ வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்துறவங்களுக்கு அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சியும், திருக்கணித பஞ்சாங்கத்தை பயன்படுத்துறவங்களுக்கு இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. இதுல நாம குழம்புறதுக்கு எதுவுமே கிடையாது. இந்த பதிவுல சனி பெயர்ச்சி இந்த வருஷமா இல்ல அடுத்த வருஷமானு குழம்பிட்டு இருந்தவங்களுக்கு தெளிவான ஒரு பதில் கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். பொதுவா ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகங்களும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ராசியில எவ்வளவு காலம் சஞ்சரிக்கிறது, அவை தரும் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து அந்த கிரகத்துடைய பெயர்ச்சியை மக்கள் அதிகம் கவனிக்கின்றனர். அந்த வகையில சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிப்பார். குரு ஓராண்டு காலமும் ராகு கேது ஒன்றரை ஆண்டு காலமும் சஞ்சரிப்பார்கள். நவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்க கூடியது அப்படின்னா சனி கிரகம் மட்டும்தான். அவர் கர்ம காரகன், நீதி தவறாமல் செயல்படுவதால் சனி பெயர்ச்சி என்றதும் மக்கள் தன் ராசிக்கான பலன்கள் என்ன என அறிய ஆசைப்படுகின்றனர். அந்த வகையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அடுத்த இரண்டரை வருடங்கள் எப்படிப்பட்ட பலனை தருவார், யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும், யார் விடுபடுவார் என தெரிஞ்சுக்கிறதுல மக்கள் மிகவும் ஆர்வம் செலுத்திட்டு வராங்க. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் வரப்போகுது அப்படின்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். சனிப்பெயர்ச்சி இப்ப வருமா இல்லையான்னு குழம்பி போயிருந்த உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நான் உங்கள் புஷ்பா. நன்றி.